வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலெல்லாம் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, எத்தனை சென்ட் இடம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் இதில் எப்படி அதில் பார்த்தாலும் சரிங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் சென்டர் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற ரெண்டு வீடு இருக்குதுங்க ரெடியாக. மொத்தம் மூணு வீடு இருக்குது சேல்ஸுக்கு. அதில் ஒரு வீடு தான் பார்க்குறீங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துக்குறாங்க. கேட்டுமே உங்களுக்கு நல்லா எட்டு அடி கேட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய போர்ட்டிக்கோங்க. நீங்கள் தாராளமாக பெரிய கார் நிறுத்திக்கலாம். இன்னோவா பெரிய டைப்னால் சின்ன காராக இருந்தால் ரெண்டு கார் நிறுத்திக்கலாம். பெரிய காராக இருந்தால் தாராளமாக ஒரு கார் நிறுத்திக்கலாம். அந்தளவுக்கு பெரிய போர்ட்டிக்கோ கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட ரைட் சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே நல்லா ஸ்பேசிஸான இந்தியன் சைட்டில் ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. போர், நிலத்தொட்டி ஆப்ஷன்லாம் வந்துருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குது, பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. செங்கல் கட்டடம் தான் அந்த வீடு உங்களுக்கு மொத்தமாகவே. நிலக்கதவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் இன்டீரியர் ஒர்க்கோடு இருக்குதுங்க. இந்த வீடு உங்களுக்கு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் நல்லா ஸ்பேஸான பெரிய சைஸ் பெரிய சைஸ் ஹாலாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் கூட பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹால் ஃபால் சீலிங் ஒர்க் கூட ரெடியாக இருக்குது. ஃபால் சீலிங்கான லைட் செட்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுமே உங்களுக்கு மாடலர் கிச்சனுங்க. ஃபுல் கபோர்டு ஒர்க் கூட வந்துடுது உங்களுக்கு. நல்லா எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஃபுல் மாடல் கிச்சனோட வந்துடுது. அதுக்கான வால் டைல்ஸுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்டோரேஜ் எல்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். சிங்க்கு, கை கழுவுறது, வாஷிங் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாகவே செப்பரேட்டாக கொடுத்துருக்குறாங்க. இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா ரெண்டுமே நல்லா பெரிய பெட்ரூமுங்க. பூஜை ரூம் தனியாக கொடுத்துட்றாங்க. டிவி யூனிட் தனியாக ஒர்க் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுலேயுமே மாஸ்டர் பெட்ரூம் தான் கொடுத்துருக்குறாங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய சைஸ் பெட்ரூமாகவே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரி ரெண்டு பெட்ரூமுக்கும் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்டு சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபதுங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் பிளானாக கட்டிக்கிறாங்க.
கிச்சன், ஹால், பெட்ரூம்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே சைஸ் தான், பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்பராக பெருசாக கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பிளான் பண்ணி ரெடியாக கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு மொத்த பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு லட்ச ரூபா தாங்க. ரெண்டே முக்கால் சென்ட் லேண்டில் நாற்பத்தெட்டு லட்ச ரூபா தான் budget. D T C P approval, plan approval எல்லாமே இருக்குதுங்க. லோன் வேணாலும் எண்பது சதவீதம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பிஎன் ரோட்டில் இருக்கிற கணக்கம்பாளையக்கிட்ட தான் இருக்குங்க. கணக்கம்பாளையம் ரவுண்டான பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. மேலும் விவரங்களுக்கு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.